இந்திய விண்வெளி ஆய்வு மையமான Isro கடந்த ஜனவரி மாதம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து 100வது செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணுக்கு செலுத்தினாங்க. இப்போ வர்ற மே 18ஆம் தேதி 101வது செயற்கைக்கோளை விண்ணுக்கு செலுத்த இருக்கிறாங்க. புவி கண்காணிப்பு மற்றும் தொலையுணர்வு பயன்பாட்டுக்காக கார்சடோசாட், ஸ்காட்சாட், ரிசாட் அப்படிங்கிற பல்வேறு விதமான செயற்கைக்கோள்களை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுட்டு வருது. அந்த வரிசையில தான் புவி கண்காணிப்புக்காக அதிநவீன EOS-09 RISAT 1B அப்படிங்கிற செயற்கைக்கோளை Isro வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த செயற்கைக்கோள் மூலமா பூமியில இருக்கக்கூடிய சிறிய அளவிலான பொருட்களை கூட ரொம்ப துல்லியமா கண்டறிய முடியும். உலக நாடுகள் கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த கேமராக்களில் ஒன்று நம்மளோட விண்வெளி மையத்துல இருக்கு. அனைத்து காலநிலைகளிலும் துல்லியமா படங்களை எடுக்கும் திறன் கொண்ட இந்த சேட்டலைட் ராணுவ பாதுகாப்புக்கு தேவையான கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும். அதோட பேரிடர் மேலாண்மை, விவசாயம் மற்றும் வன பாதுகாப்புக்கும் இது பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு Isro வினுடைய விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க.